அண்ணே அண்ணே சீமா அண்ணே, நம்ம மேடை நல்ல மேடை இப்ப ரொம்ப கெட்டு போச்சுண்ணே. அதை சொன்னா வெக்க கேடு, அதை சொல்லாட்டி மனக்கேடு. அண்ணே அண்ணே சீமா அண்ணே, நம்ம மேடை நல்ல மேடை இப்ப ரொம்ப கெட்டு கெட்டு போச்சுன்னே, கெட்டு போச்சுன்னே. நான் எப்படின்னே சொல்லி தொலைப்பேன். என்னை என்னை மேடைக்கு மேடை என்னை சீமாண்ணே அண்ணே ஏ சீமாண்ணே ஏ சீமாண்ணே, நீ மேடைக்கு மேடை அழுதுகிட்டே இருக்கியண்ணே அண்ணே ஏ சீமா அண்ணே, உனக்கா அண்ணே ஏ சீமா அண்ணே. அறுபது வயசானாலும் ஐம்பத்தி ஏழு வயசு அன்புமணிய சின்னையா சின்னையான்னு எப்படி அண்ணே அண்ணே சீமாண்ணே, அப்படிப்பட்ட அன்புமணி உன்னை கதை சொல்லின்னு சொல்லி விட்டார் அண்ணே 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 சீமாண்ணே, உன்னை கதை சொல்லி சீமான்னு சொல்லி விட்டாரே அண்ணே சீமாண்ணே. ஏ சீமாண்ணே, நான் என்னத்தை சொல்லுவேன், என்னத்தை சொல்லுவேன், எதைத்தான் சொல்லுவேன், எப்படித்தான் சொல்லுவேன் அண்ணே சீமாண்ணே. அண்ணே ஏ சீமாண்ணே, என்னே என்ன உன் பையன் அது வேணாம்னு நினைக்க முன்னே, வேணான்னு நினைக்க முன்னே என்ன ஒரு பையன் பதிவு போட்டிருக்காமுனே. என்ன பதிவுன்னா என்ன பதிவுன்னா ஏன்னா நீ குடிச்சி குடிச்சி தேஞ்சி போனியாமனே, தேஞ்சி போனியா, தேஞ்சி போய் ஓஞ்சும் போச்சாவும் காலும் கையும் காலும் கையும் தானே, காலும் கையும் தான் ஓஞ்சி போனியா. அதாமனே அண்ணே சீமாண்ணே, டெஸ்ட் டியூப் பேபியாமே பிரபாகரன் நம்ம பிரபாகரன் பையன் டெஸ்ட் டியூப் பேபியாமே கண்டுபிடிச்சிட்டாங்களே கண்டுபிடிச்சிட்டாங்களே. என்ன அவன் ஓங்கோலா ஸ்ரீலங்காவா தெரியாதண்ணே தெரியாதே. ஐயையோ ஐயையோ சீமானே, ஏன் சீமானே, என் தமிழ் தேசியம்னா என்னன்னு, it is Tamil தேசியம். சீமானே, ஏன்னா தமிழ் தேசியத்துக்கு நான் உங்ககிட்ட கதை கதையா கதையில் இருக்குன்னு நினச்சேன்னே. என்னே மரகலண்டு போனியே மரகலண்டு போனியே அண்ணே சீமானே, நீ மரகலண்டு போனவன் தான் தெரிஞ்சா கூட இப்படியா போயிருப்ப அண்ணே சீமானே, அண்ணே சீமானே, அண்ணே எம்பரவி தேற்றாளா அண்ணே சீமானே, எம்பரவி தேற்றாளா. ஏம்மா கொஞ்சம் ஜூஸ் போட்டு கொண்டு வா அண்ணன் சீமாண்ணனுக்கு இன்னும் கொஞ்சம் பலமாக அழ வேண்டி இருக்குமே. ஆமாம் என்ன சீமாண்ணே, தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்தை பற்றி கொஞ்சம் பேசியிருக்கீங்களாண்ணே. ஏன்னா தமிழ் தேசியத்தில் இந்த ஓமல்ல படித்தவன் வருவானானே, ஓமல்ல படித்தான் பாருனே கௌசிக்கா வருவானானே. வருவான்ல, வருவான் வருவான். நம்ம தான் மறந்து போகிறோமே. திருச்சிராப்பள்ளி வேட்பாளர் ரமேஷ், திருச்சிராப்பள்ளி வேட்பாளர் ரமேஷ். ஏன்னா ட்விட்டர் பதிவிலே நம்ம ரமேஷ்ன்னு தானே போடுதோம். ஏன்னா அவன் ஜாதி வெறி பிடிச்ச ராஜேஷ்ன்னு மறந்து போச்சானே. ஏன்னா ஜாதிக்குன்னே பிறந்த ஜாதி வெறி பிடிச்ச பையனே ராஜேஷ், அது கூட மறந்து போச்சா? அது கூட மறந்து போச்சானே, மறந்துடும்லானே. எனக்கு கல் குடிச்சேனா பரவாயில்லாமல் இருக்கும்னு சொல்லலானே. நீ கண்ட கர்மாந்திரத்தெல்லாம் குடிக்கியானே சீமானே. என்னை என்ன கர்மாந்திரத்தெல்லாம் குடிச்சு எழுதன்னே. ட்விட்டரில் எழுதும் போதாவது கொஞ்சம் பார்த்து குடிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிடப்படாதா சீமானே? என்ன சீமானே, என்ன சீமானே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி, தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். அதான் என் எனக்கு தான் பேசுற அப்படி. அதுதான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா என்ன? இதுதான். ஹலோ பிளீஸ், இதுதான்.
ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். இதுதான் இதுதான் this is Tamil nation. இவ்வளவுதான். இதான் this is Tamil nationalism. வேற ஒண்ணும் கிடையாது. போட்டு குழப்பிக்காத.
என்னென்ன சொல்லியிருக்காரு? எனக்கு ஒரு பொதுக்கூட்டம்னு பாராம இந்த மாதிரி எனக்கு ஒரு பொதுக்கூட்டம்லானே, அதுவும் பிரச்சார பொதுக்கூட்டம்னே, வாக்கு கேட்டு போயிருக்கேனே. உன் போக்கு உன் போக்கு மக்களிடத்துல என்னை சாக்கு போக்கு சொன்னா கூட உன் பேரு நிலைக்குமானே சீமானே, நிலைக்குமா உன் பேரு? வெக்கங்கெட்டு போயிட்டியே, பெடலை கெட்டு போயிட்டியே, சிதறு தேங்காய் ஆயிட்டியே, சின்ன பிள்ளைத்தனமாக போயிட்டியே சீமானே சீமானே. எடப்பாடி பழனிசாமி மாம்புமுகு எடப்பாடி பழனிசாமி அண்ணே சீமானே, மாம்புமுகு எடப்பாடி பழனிசாமி இத்தி தமிழ் தேசியம். ஏன்னா என்னத்தனை குடிச்ச மொடா குடிகாரனா இருக்கியனே. It is Tamil தேசியம், that is Tamil தேசியம், it is Tamil தேசியம். குழப்பிக்க கூடாது, குழப்பிக்கவே கூடாது. இதுதான் தமிழ் தேசியம். ஏனே ஏனே நான் இருக்கிற அரசியல் தலைவரில் குடிக்கவன் எத்தனை பேர், குடியாதவன் எத்தனை பேர்னு நமக்கு தெரியாதுன்னே. ஆனால் நான் குடிப்பேன், நான் குடியாரன் தான் அப்படின்னு ஓப்பனாக மேடையில் நின்று அண்ணே சீமா அண்ணே ஓப்பனாக மேடையில் நின்று நீ ஒப்புக்கிட்டியே அண்ணே, உன் வீரம் என்ன தீரம் என்ன அண்ணே சீமா அண்ணே, உன் வீரம் என்ன தீரம் என்ன சொல்லி மாளாதண்ணே சீமா அண்ணே, உன் வீரமும் தீரமும் சொல்லி மாளாது சீமா அண்ணே. ஏனே நம்ம ஆளுவோம், ஏனே குடிச்சா மோழுவோம் ஆளுவோம்லாம். அது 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 அறப்போதையில் கனவு வரும். எப்படின்னா ஆ நெய்தல் படையை கட்டி ஐம்பதாயிரம் பட்டாளியனை கட்டி கொண்டு நான் கச்சத்தீவை அப்படி தான் மீட்பேன். கொட்டு சுற்றி நிப்பாட்டிக்கிட்டு தேசிய கொடியை ஊனிக்கிடுவேன், தமிழ் தேசிய கொடியை ஊனிக்கிடுவேன், கச்சத்தீவை மீட்டுருவேன். ஏ ஏ என்னை வரலாறே தெரியாதே நமக்கு கர்மாந்திரம் அரசு எந்திரம் பற்றி என்னன்னே தெரியும் சீமானே அண்ணே சீமானே. என்னை நமக்கு குடிக்கிறத தவிர வேற என்ன இளவுனே தெரியும். இப்போ எவனோ நயஞ்சரக்கு பாரின் சரக்கா வேங்காந்து ஊற்றிக்கிட்டு இருக்கான் போலுக்கண்ணே, நீ பாட்டு கண்ட மேனிக்கு புலம்பிருக்கிய. It is Tamil தேசியம், this is Tamil தேசியம் அண்ணே.
சீமானே, என்ன பாடையில் போயிடாத பார்த்து குடின்னு, பாடையில் போயிடாத பார்த்து குடின்னு, ஓடையில் போயிடாத ஒன்றுக்கு இருந்தா கூட இழுத்துக்கிட்டு போயிடுமுன்னே நீ குடிக்க குடி. அண்ணே சீமானே, பார்த்து குடிச்சு தொலைண்ணே சீமான் என்ன சீமானே.